இந்த ஐபிஎல் 18வது சீசன்ல நடந்த ரொம்ப ரேரான 4 சம்பவங்கள். நம்பர் 1, இந்தியாவின் தற்போதைய காட் லெவல் பிளேயர்ஸ் அப்படின்னு சொன்னா ஒன்னு ரோஹித் சர்மா, இன்னொன்னு விராட் கோலி தாங்க. இப்படியாக ரெண்டு கிரேட்டஸ்ட் பிளேயர் ஒரே நாள்ல man of the match award வாங்குறது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காத விஷயம். ஆனா அது இந்த 2025 ஐபிஎல்ல ஏப்ரல் 20ஆம் தேதி நடந்துச்சு. சாயங்கால மேட்ச்ல பிபிகேஎஸ்க்கு எதிராக சேசிங் பண்ணும்போது பிபிகேஎஸ் போட்டு பொளந்து எடுத்திருந்தாரு விராட் கோலி. 70 ரன்களுக்கு மேலேயும் அடிச்சிருந்திருப்பாரு. நைட்டு மேட்ச்ல அதே மாதிரி சிஎஸ்கேவை புரட்டி எடுத்து சேசிங்ல 70 ரன்கள் மேல அடிச்சு மும்பை இந்தியன்ஸை ஜெயிக்க வச்சிருந்திருப்பாரு ரோஹித் சர்மா. இதனால ரெண்டு மேட்ச்லயுமே விராட் கோலி and Rohit Sharma man of the match award வாங்கியிருப்பாங்க. இப்படியாக இந்தியாவின் ரெண்டு கோட் பிளேயர்ஸ் ஒரே நாள்ல man of the match award வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே ரேரான விஷயம். நம்பர் 2, பொதுவாக சச்சின் டெண்டுல்கர் 14 வயசுல கிரிக்கெட் ஆட வந்துட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு 14 வயசு பையன் ஐபிஎல் ஆடி அதுவும் மொத பாலே சிக்ஸ் அடிச்சதை நம்ம பார்த்தோம். அது வைபவ் சூரியவன்சின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். வைபவ் சூரியவன்சி அவன் ஆடின முதல் பாலே சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டிருந்திருப்பாரு. இப்படியாக ஐபிஎல்ல முதல் பாலே சிக்ஸ் அடிச்ச யங்கஸ்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரேரான சாதனையை வைபவ் சூரியவன்சி வாங்கியிருக்காரு. இந்த சாதனையை யாராலையும் முறியடிக்க முடியாது. நம்பர் 3, பொதுவாக அதிக ரன்கள் அடிச்சவங்க இல்ல அதிக விக்கெட்கள் எடுத்தவங்களுக்கு தான் man of the match award கொடுப்பாங்க. ரேரா தான் பர்ஃபார்மன்ஸை பார்த்து கொடுப்பாங்க. அப்படியாக எம்எஸ் தோனிக்கு இந்த தடவை எல்எஸ்ஜிக்கு எதிராக நடந்த மேட்ச்ல man of the match award கொடுத்திருப்பாங்க. அந்த மேட்ச்ல அவர் 11 பாலுக்கு 26 ரன் 236 ஸ்ட்ரைக் ரேட்டோட குதிச்சிருப்பாரு. அதோட ஒரு ரன் அவுட் பண்ணிருப்பாரு, ஒரு ஸ்டெம்பிட் பண்ணியிருந்திருப்பாரு. அவரை விட நிறைய பேர் அதிக ரன்கள் எடுத்திருப்பாங்க, நிறைய பேர் விக்கெட்ஸ் எடுத்திருந்திருப்பாங்க. இருந்தாலும் இவருடைய பங்களிப்பை கருதி இவருடைய பர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்த்து இவருக்கு man of the match award கொடுத்திருப்பாங்க. ஐபிஎல்ல இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பார்த்து man of the match award கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே ரேரா நடக்கக்கூடிய விஷயம். நம்பர் 4, ஜோஃப்ரா ஆர்ச்சர் எஸ்ஆர்எச்க்கு எதிராக நடந்த மேட்ச்ல 76 ரன்கள் அவருடைய ஸ்பெல்லில் விட்டு கொடுத்திருந்திருப்பாரு. இப்படியாக ஐபிஎல்ல ஒரு ஸ்பெல்லில் அதிக ரன்கள் விட்டு கொடுத்த பவுலர் அப்படிங்கிற மோசமான சாதனையை ஆர்ச்சர் வாங்கியிருந்திருக்காரு. இந்த மோசமான சாதனையை பொதுவாக இந்திய பவுலர்ஸ் தான் பண்ணுவாங்க. அசோக் திண்டா, மோஹித் சர்மா, யஷ் தயால் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஒரு வெளிநாட்டு பவுலர் இந்த மாதிரி பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.